ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க காலையில் பூரி கிழங்கு செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. கால் கிலோ கடலை எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா குக்கரில் போட்டுக்கோங்க, வேக வைக்கலாம். பூரி கிழங்குக்கு விசில் விட்டு எடுத்தாச்சு. வாங்க விசில் விட்டு கிழங்கு வெந்துருச்சு, கடலையும் வெந்துருச்சு. தோலை உரிச்சிட்டு எடுத்து போட்டால் ஆறின உடனே உருளைக்கிழங்குல இருக்கிற தோலை உரிங்க. நாங்கள் பசங்களுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுக்கும் கடலை சேர்த்தே அவிச்சிட்டோம். அதுலேயே பூரி கிழங்குக்கும் எடுத்துக்குவோம், பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து அனுப்பவும் இது பண்ணிட்டோம். ஒவ்வொரு உருளைக்கிழங்கு வந்து ரெண்டு விசில்லே வெந்துடும். ஒவ்வொன்று ஒரு ஒரு கிழங்கு லேட்டாகும். நல்லா உருளைக்கிழங்கு வெந்துருச்சு, தோல் உரிக்கவும் ஈஸியாக வந்துக்குன்னு இருக்குது. பூரிக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கோங்க, பச்சை மிளகா, கொஞ்சோண்டு பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி. வாங்க பூரிக்கு ஊற்றிக்கங்க. கடுகு சேர்த்துக்கங்க. கடுகு சேர்ந்து சேர்ந்த பிறகு பெருங்காயத்தூள் சேருங்க. பெருங்க கடுகு வெடிச்சு வெடிக்கிறதுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. கொஞ்சம் கடலப்பருப்பு சேர்த்துக்கங்க. எல்லாம் வெடிக்கட்டும். பூண்டு சேர்த்துக்கங்க. பூண்டு சேர்த்த பிறகு வெங்காயம் சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்துக்கங்க. சீக்கிரம் வெங்காயம் வதங்கும். வதங்கட்டும். வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கங்க. வதங்கிடுச்சு, தக்காளி சேர்த்துக்கங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்குங்க. பச்சை மிளகா சேர்த்துக்கங்க. நல்லா வதங்கட்டும். தக்காளி போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா மசிஞ்சு வரட்டும். நாங்கள் நிறைய பேருக்கு செய்யறதுனால நிறைய செய்கிறோம். உங்களுக்கு கம்மியாக செய்யக்குள்ள நீங்கள் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் இது பண்ணிக்கோங்க. மெஷர்மெண்ட்டெல்லாம் இதே தான்.
உருளைக்கிழங்க நல்லா பிசைஞ்சிக்கங்க. பிசைஞ்சு எடுத்துக்கினாச்சு. எதுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிறோன்னா, உருளைக்கிழங்கு முழுசு முழுசாக கொஞ்சம் அரை அரையாலாம் கிடந்ததுன்னா பசங்க எடுத்து வச்சுட்டு சாப்பிடுதுங்க. இதை மாதிரி பிசைஞ்சு ஊற்றிக்கணுன்னா நல்லா மெ மெங்கு மிங்கிள் ஆகிடும். வதங்கிடுச்சு. வதங்கந்த பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். இருந்தாலும் எங்களுக்கு காரத்துக்கு பத்தலைன்னிட்டு எப்பயுமே நாங்கள் பூரி செய்யக்குள்ள கொஞ்சோண்டு மிளகாத்தூள் செய் சேர்த்து செய்வோம். மிளகாத்தூள் சேர்த்து செஞ்சால் பூரி நல்லா ஒரு மாதிரி கெட்டியாக காரமாக நல்லா இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அது கொதிக்க வேகட்டும். அந்த மஞ்சத்தூள் மிளகாத்தூள் வாசனைலாம் போகட்டும். இங்க உருளைக்கிழங்கு பூரி கொதிக்கட்டும். கடல சேர்த்துக்கலாம் வாங்க. தேவையான அளவு மட்டும் நீங்கள் கடல சேர்த்துக்கங்க. நாங்கள் கொஞ்சம் சேர்த்துருக்கோம் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு. ஆ காரெல்லாம் போதுமான்னு பார்த்துக்கலாம். ஆ போதுங்க. குருமா கொதிச்சு முடிஞ்சிடுச்சிங்க. குருமா கொதிச்சு முடிச்சதுன்னா அந்த மேலெல்லாம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு நிற்கும். அப்போ தான் குருமா கொதிச்சிடுச்சான்னு தெரியும். இந்த மாதிரி உங்களுக்கு கட்டியாக வேணும்னா கட்டியாக எடுத்துக்கோங்க. இப்படி வேணும்னாலும் இப்படி எடுத்துக்கோங்க. எங்களுக்கு ரொம்ப கட்டியாலாம் நாங்கள் சாப்பிட மாட்டோங்க, இப்படி தாங்க சாப்பிடுவோம். அதனால் எங்களுக்கு இப்படியே போதுங்க. அவ்வளோதாங்க. இதாங்க பூரிக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சிங்க. இறக்கி கொ புதினாவும் கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க பூரி கிழங்குக்கு. எப்பயுமே கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் நிறுத்த போகக்குள்ள முன்னாடி தான் போடணுமே. வாங்க, எங்கள் வீட்டு குட்டி சாப்பிட்றாங்க. பூரி எப்படி இருக்குன்னு கேட்கும். பூரி எப்படி இருக்குது? ஆ சூப்பராக இருக்குங்களாங்க. நீங்களும் உங்கள் குட்டீஸ்க்கெல்லாம் இப்படி செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி.